அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் இருநூற்று ஐம்பத்தி நான்கு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆசூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பன்னிரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு, வியாழன். கப்பித்தனாத்தா என்ற பகுதியில் உள்ள செலானோ நகரில் குழந்தைகள் சிலர் புல் சேகரிக்கச் சென்றனர். அந்த வயல்வெளிகளில் திறந்த பாழடைந்த கிணறு ஒன்று இருந்தது. அதனை சுற்றி செடி கொடிகள் புதரென வளர்ந்து கிணற்றை மூடி இருந்தன. அந்த கிணற்றில் ஆழமாக தண்ணீர் இருந்தது. குழந்தைகள் குதூகூலமாக இங்குமங்குமாக ஓடியாடி திரிந்தபோது ஒரு சிறுவன் தவறி அந்த கிணற்றில் வீழ்ந்தான். அவன் இந்த விபத்திற்கு உள்ளாகும் போது விண்ணக உதவி கேட்டு, புனித பிரான்சிஸே, என்னை காப்பாற்றுங்கள் என்று கூவி அழைத்தான். மற்ற குழந்தைகள் இங்கும் அங்குமாக அலைந்தனர். அந்த சிறுவன் காணாமல் போயிருந்ததை கண்டனர். எனவே கத்திக்கொண்டும் அழுது கொண்டும் அவனை தேடினார்கள். இறுதியாக அந்த கிணற்றின் அருகே வந்தனர். அங்கு மூடியிருந்த புதர் விலகி இருந்ததைக் கண்டு அச்சிறுவன் அங்கு விழுந்திருக்கலாம் என்று உணர்ந்தனர். உடனே அவர்கள் கிராமத்திற்கு விரைந்தோடி மக்களை அழைத்து கொண்டு சம்பவ இடத்திற்கு விரைந்தன் வந்தனர். இதற்கு மேலும் எந்த நம்பிக்கையும் இருக்கப் போவதில்லை என்று அவர்கள் நினைத்தனர். எனினும் ஒருவரை கயிற்றில் கட்டி கிணற்றுக்குள் இறக்கி விட்டனர். அங்கு அந்த சிறுவன் எவ்வித பாதிப்புமின்றி நீரில் மிதந்து கொண்டிருப்பதை அவர் பார்த்தார். கிணற்றை விட்டு வெளியே எடுக்கப்பட்ட பின் அச்சிறுவன் அங்கிருந்தவர்களிடம், நான் தவறி விழுந்தபோது என்னை காப்பாற்றும்படி புனித பிரான்சிஸை கூவி அழைத்தேன். அவர் உடனே இங்கு வந்து நான் விழுந்து கொண்டிருந்த போது அவர் தன் கரத்தை நீட்டி காப்பாற்றி நீங்கள் என்னை காப்பாற்றும் வரை என்னை தாங்கிக் கொண்டிருந்தார். அவரே உங்களோடு சேர்ந்து என்னை வெளியில் கொண்டு வந்தார் என்றான்.
அசிசியார் மிகப்பெரிய சத்குரு. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர். குருடும் குருடும் குருட்டு ஆட்டம் ஆடி குருடும் குருடும் குழி வீழமாறே. குருடும் குருடும் குழி விழுமாறே. திருமந்திரம் ஆயிரத்து அறுநூற்று எண்பது. குரு என்பது தொல்காப்பிய காலந்தொட்டு வழக்கில் இருந்து வரும் நற்றமிழ் சொல். குரு என்றால் ஒளி, செம்மை, முளைப்பு, வெள்ளை வெளிரென்று நிறமுடைய பறவையாகிய நாரையை குரு என்று சொல்வது அதன் ஒளிர் வெண்மையை வைத்துத்தான். இரத்தத்தை குருதி என்று சொல்வது அதன் செம்மையை வைத்துத்தான். வாழையின் அடியில் கிளைத்து வரும் இளம் கன்றை குருத்து என்று சொல்வது அதன் முளைப்பை வைத்துதான். எது ஒளியுடையதோ, எது செம்மையுடையதோ, எது முளைத்து பெருகக்கூடியதோ அது குரு. அந்த அடிப்படையில் ஒளியையும் செம்மையையும் முளைப்பையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று தன்னிலிருந்து பிறருக்கும் கடத்துகிற ஆசிரியர் குரு. எனவே அசிசியார் குரு. குருவின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி வாழ்வோம். குரு இயேசுதான். அந்த இயேசுவான குருவை குருவான அசிசியார் பின்பற்றினார். நாமும் பின்பற்றுவோம்.